One thing ma'am, தமிழ்நாட்டுல ஐந்தாவது முறையா முதலமைச்சர் ஜெயலலிதா பதவியேற்ற போது பொன் ராதாகிருஷ்ணனுக்கு இன்விடேஷன் இருந்துச்சு, சென்ட்ரல் மினிஸ்டர். பிஜேபியோடைய ஸ்டேட் நேஷனல் செக்ரட்டரி ஹெச் ராஜாக்கு இன்விடேஷன் இருந்துச்சு. You know that தமிழ்நாட்டுடைய ஸ்டேட் பிரசிடென்ட்டுக்கு there is no invitation at all. அவங்களுக்கு இன்விடேஷன் இல்லைன்னு இவங்க யாருமே நான் போக மாட்டேன்னு சொல்லல. அவங்களுக்கு இன்விடேஷன் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப ஒரு நல்ல, நீங்க சொல்றீங்க இல்லையா, ஒரு நோபல் கெஸ்டர், நம்ம வந்து ஒரு நல்லது பொழுதுக்கு போகணும்னு, தமிழ்நாடு ஸ்டேட் பிரசிடென்ட்டுக்கு இன்விடேஷனே இல்லை அப்படிங்கும்போது இது பிஜேபியில ஒரே ஒரு ஆளை மட்டும் தனியா இது தனிமைப்படுத்துற மாதிரி தோணலையா உங்களுக்கு?
அதுக்கு நான் ஏன் பதில் கொடுக்கறேன்? எங்க கட்சியில இருக்கக்கூடிய நல்வழக்கங்களை பத்தி நான் பேசினேன்.
உங்க கட்சியில
நீங்க கேக்குறது எங்க கட்சிக்காரங்களை நாங்க ஒதுக்கி வச்ச ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடந்திருந்தா என்ன நீங்க கேட்கலாம். நான் I have no role to play in that.
அதான் சொல்ல
அது அதை பத்தி நான் ஏன் பதில் கொடுக்கணும்?
உங்க எஸ் ஏன் பதில் கொடுக்கணும் நான் எதிர்பார்க்கிறேன் அப்படின்னா, உங்களுடைய கட்சி வந்து நல்ல ரேப்போர்ட் மட்டும் இல்ல, நல்ல ரிலேஷன்ஷிப் மட்டும் இல்ல, நல்ல புரோட்டோகாலும் மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு கட்சி. உங்களுடைய கட்சியை சேர்ந்த சென்ட்ரல் மினிஸ்டர், உங்களுடைய கட்சியை சேர்ந்த நேஷனல் செக்ரட்டரி, அவங்களுடைய இன்விடேஷன் இருக்கும்போது அவங்க ஒரு வார்த்தை நம்முடைய ஸ்டேட் பிரசிடென்ட் வர்றாங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா இந்த விஷயத்தை அட்லீஸ்ட்
இது பாருங்க, இந்த நாரதர் வேலை என்கிட்ட பண்ணாதீங்க. நான் I will not respond.
நாரதர் வேலை பண்ண வேண்டாம் சொல்றீங்க. நான் வந்து ஓகே ஓகே நான் வந்து ஒரு மக்களுடைய கேள்வியை தெரிஞ்சுக்கிறதா முயற்சி பண்ணேன்.
டெஃபினட்டா நாரதர் வேலை பண்றீங்க, நான் அதை ஒத்துக்க மாட்டேன்.